மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் முதலமைச்சர்கிட்ட நீங்க பேசிக்கணும், பாசிட்டிவா மட்டும்தான் சட்டசபையில பேசணும். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, முட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்க கூடாது. தப்பே நடந்திருந்தாலும் கூட தப்பே நடக்காத மாதிரி பேசணும், முதலமைச்சரை புகழ்ந்து பேசணும், பொய்யான தகவல்களை சட்டசபையில சொல்லலாம், வாக்குறுதிகளை கொடுக்கலாம், ஆனா உண்மையை பேசாதீங்க, பாசிட்டிவா பேசுங்க, பிராங்கா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சொல்லியிருக்காரு. சபாநாயகர் தன்னை போலவே எல்லாரும் இருக்குன்னு விரும்பினா என்ன பண்றது?
எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து தருவதற்கு அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசேஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல்லாம்.